Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை நமது மகா பெரியவாளின் காஞ்சி மகா பெரியவாளின் ஜெயந்தியாகும். எல்லாம் வல்லதொரு பேரிறையாய் நமக்கெல்லாம் அருள் பாலித்து வரும் ஸ்ரீ சரணாலின் கிருபைதனிலே எல்லோரும் இன்புற்று வாழ அனுதினமும் அவரது கமலப்பாதங்களில் தண்டமென விழுந்து நமஸ்கரித்து பிரார்த்திப்போமாக. குருவருள் நம்மை குறையின்றி காக்கும் சத்தியம் உணர்வோம். குருவுண்டு பயமில்லை, குறையேதும் இனி இல்லை. மகா பெரியவாளின் நவரத்தின மாலையினை பாராயணம் செய்து அவரின் பேரருளை பெறுவோம். ஞாலம் காக்கும் உமையாள் பதியோன் ஞான குழந்தை வடிவான் அழகன் ஞாலம் உடைசால் தொந்திய நருளில் ஞான குருவை போற்றிடுவோமே. சந்திரசேகர குருவே சரணம், சந்திரசேகர குருவே சரணம், சந்திரசேகர குருவே சரணம், சந்திரசேகர குருவே சரணம். பூக்கும் புலர் காலையில் தினமும் நோக்கும் விழியால் அருளும் பதியாம் வாக்கில் அறமும் உடைசால் குருவாய் காக்கும் கருணாநிதியே சரணம். சந்திரசேகர குருவே சரணம். தேராதெதுவும் தேறித் தெளிய தாராவரமும் தந்தமை காக்க நாராயணனாய் நரனென கருளும் பாதாம் புயமுடைப்பதியே சரணம். சந்திரசேகர குருவே சரணம். மூவா பிணியும் வெகுண்டது மோட காணாதெதுவும் தீண்டாதருள தீரா துயரும் தீர்த்தருள் பெறவே கோணா வாழ்வின் நிதியே சரணம். சந்திரசேகர குருவே சரணம். சாடா வாழ்வில் நாணமும் பேதமும் நாடாதருள்வாய் நலம் பல தருவாய் கூடா நட்பின் குறையும் களைந்தே வாடா வாழ்வருள் கதியே சரணம். சந்திரசேகர குருவே சரணம். சூரர் வினையும் சூழாதருளும் திரர் திருத்தாள் பணிந்தே துவமே வீர தெழிலாய் வதனம் தருவாய் விழா வாழ்வருள் திருவே சரணம். சந்திரசேகர குருவே சரணம்.
சூலம் கொண்டருள் சுந்தரி எந்திரி தூளம் காத்திடும் தூயனர் சங்கரி நாளும் எமை காத்தருளும் பதமும் நல்கும் காஞ்சினர் குருவே சரணம். சந்திரசேகர குருவே சரணம். நேயம் கொண்டிட நெறி தந்தவராய் காயம் திரித்தே தவமேற்பதியாய் மாயம் எதுவென மதி தந்தருள்வாய் தாயம் தந்தருட்தருவே சரணம். சந்திரசேகர குருவே சரணம். காலம் எல்லாம் கதியாய் நின்னருட்கோலம் மனதுள் தியானித்தனமே நாளும் இனியாம் நல்லன கொண்டிட தாளும் பணிந்தோம் சசிசேகரனே. சந்திரசேகர குருவே சரணம். சந்திரசேகர குருவே சரணம். சந்திரசேகர குருவே சரணம். சந்திரசேகர குருவே சரணம்.